ஒரு சிறிய கிராமம். அந்த கிராமத்துக்கு எல்லை அருகே ஒரு பழைய மரக்கூடம் இருந்தது. எல்லோரும் அதை பேய்க்கூடம் என்று பயந்தனர். யாரும் அந்த இடத்தை நெருங்கவே இல்லை. அந்த ஊரில் வேலு என்ற சிறிய பையன் இருந்தான். அவனுக்கு அதிரசம் மிகவும் பிடிக்கும். ஒரு நாள் அவனது பாட்டி, இந்த ஊரில் இருந்த பழைய கடை அதிரசத்துக்கு மிகவும் பிரசித்தி பெற்றது. ஆனால் இப்போ அந்த கடை பேயின் கூடமாக மாறிவிட்டது. வேலு வியந்தான். பேயா அதிரசம் விற்கிது என்றான் ஆச்சரியமாக. ஆமாம், இரவு பன்னெண்டு மணிக்கு அந்த மரக்கூடம் திறக்கப்படும். யாராவது அந்த நேரத்தில் அதிரசம் வாங்கினா அவன் பேயோட நண்பனாயிடுவான். இதை கேட்ட வேலுவுக்கு ஒரு அசாதாரண எண்ணம் வந்தது. அன்று நள்ளிரவில் பதினொன்று நாற்பத்தைந்து மணிக்கு வேலு தன்னுடைய பையில் ஒரு டார்ச், சில ரூபா, ஒரு துணி துப்பட்டா எடுத்துக்கொண்டு பயமில்லாமல் பயணம் செய்தான். பனிரெண்டு மணிக்கு அந்த மரக்கூடத்தின் கதவு கிர் என்று திறக்கப்பட்டது. அந்த கடையின் உள்ளே வெள்ளை உடையுடன் ஒரு பேய். ஆனால் அதை பார்க்குறதுக்கு பயங்கரமாக இல்லை. மேலே பேய்ஸ் அதிரசம் கடை என்று ஒரு போர்டு கூட இருந்தது. வாங்க சாமி, வெறும் அஞ்சு ரூபா, சூப்பர் ஹாட் அதிரசம் என்று பேய் அழைத்தது. வேலு அசந்து போனான். நீ நீ பேயா? ஆமாம் சாமி, ஆனால் நான் நல்ல பேய். உயிரோடு இருக்கும்போது சிறந்த சமையல்காரி. இப்போவும் அதே வேலையை செய்கிறேன். ஆவி போன பிறகும் அதிரசத்தை விட முடியலை. வேலு ஒரு அதிரசம் வாங்கினான். வாவ், இதுவரை சாப்பிட்ட அதிரசங்கள்லேயே இது சிறந்தது.
பிறகு அன்று முதல் அந்த மரக்கூடம் பேய் அதிரசம் கடை என்ற பெயரில் பிரபலமானது. பேயோட நியாயமான விலை, சுத்தமான சமையல், சுவையான அதிரசம் எல்லாம் கிராம மக்கள் ரசித்து மகிழ்ந்தார்கள். வேலு அந்த பேயின் முதல் வாடிக்கையாளர், சிறந்த நண்பனாக ஆனான். ஒரு பேயும் நல்லவளாக இருக்கலாம். ஒருவருடைய உண்மையான விருப்பமும் அர்ப்பணிப்பும் எந்த நிலையிலும் மாறாது. ஃபர்ஸ்ட் டைமாக எங்கள் சேனலுக்கு வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். Keep supporting friends.